மது, எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லு. எனக்கு ஒண்ணுமே புரியலடி, என்ன ஆச்சு சொல்லுடி. எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடி, அதனால சார் எங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னார். எந்த சார்? எங்கள் எம்டி சாரே. சரி, அதுக்கே அழற? இல்லடி, நானும் பூஜாவும் அவர் கூட காரில் வந்துட்டு இருந்தோம். அப்போ இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு பூஜா. நம்ம நினச்ச மாதிரி 3 டேஸ்க்குள்ள ப்ராஜெக்டை சூப்பராக முடிச்சிட்டோம். எம்டி கூட இப்படி பாராட்டினாரு பார்த்தியா? ஆமாண்டி, எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்கு.
எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்கு.
சார்,
நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதை கேட்டுட்டு தான் வரேன். அதான் சொல்கிறேன், எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குன்னு.
சார், நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ சீக்கிரமாக முடிப்போன்னு.
நான் கூட நினச்சி பார்க்கல இந்த ப்ராஜெக்ட் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. உங்கள் ப்ராஜெக்டோட ப்ரெசன்டேஷன் அவ்வளோ நீட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you sir.
அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரீட் வைக்கலான்னு இருக்கேன்.
சார், ட்ரீட் எல்லாம் எதுக்கு சார், இருக்கட்டும் பரவாயில்ல.
ஐயோ, அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க. ஒரு 10 மினிட்ஸில் நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன்.
ஏ மது, போகலாம். ஓகே சொல்லுடி. ஆ okay sir.
Okay, thank you. வாங்க. என்ன மது, இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சார், இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னு?
ஒரு நிமிஷம். மது, மது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் என்னால் சொல்ல முடியல. இதை விட்டால் எனக்கு வேற சான்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ், நான் உங்களை லைஃப் லாங் நல்லா பார்த்துப்பேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? Will you married me?
Sir, என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள்? நான் உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன் சார். ஆனால் நீங்கள் இப்படி.
இங்கே பாருங்க, நான் என் மனசில் இருக்க ஆசையை தான் சொன்னேன். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் விருப்பம். நான் உங்களை எப்பவுமே கம்பல் பண்ண மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன். நீங்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். என் மனசில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. இப்போ இல்லை, எப்பவுமே நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. சாகிற வரைக்கும் உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன்.
சாரி சார், இதை நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பூஜா, வாடி போகலாம். மது, அவர் எவ்வளோ டீசெண்டாக ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வரலாம்ல. என்னடி சொல்ல சொல்கிற? ஒன்றும் இல்லை மது, போகலாம்.
அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடியொன்று போதுமே. அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை என்று சொல்ல ஒரு கரம் போதும், இல்லை என்று சொல்ல தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல
இதுக்கு தான் நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்கியா? பா, நான் கூட ஏதோ பெரிய பிரச்சனைன்னு நினச்சிட்டேன். என்னடி சொல்கிற? இது என்ன சின்ன விஷயமா? மது, ஃபஸ்ட்டு கண்ணை தொடை. அம்மா பார்த்தா ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அழறத கொஞ்சம் நிறுத்து. அவர் உன்கிட்ட தப்பாக ஏதாவது பேசினாரா? இல்லை. இல்லை தப்பாக ஏதாவது நடந்துக்கிட்டாரா? இல்லை. உன்னை தப்பான கண்ணோட்டத்தில் ஏதாவது பார்த்துருக்க மாதிரி நீ ஃபீல் பண்ணியிருக்கியா? இல்லடி, எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நல்லவர். பொண்ணுங்களை அந்த மாதிரி பார்க்க மாட்டார். அது எப்படி உனக்கு தெரியும்? அவர் ஆஃபீஸில் அவ்வளோ பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க. ஆனாலும் ஒரு நாளும் எந்த பொண்ணுக்கிட்டையும் தப்பாக பேச மாட்டார். ஆம்பளைங்க நம்மக்கிட்ட பேசுகிறத வச்சே தெரியும்ல அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அதுலேயும் எம்டி சார் எல்லா பொண்ணுங்களையும் கண்ணு பார்த்து மட்டும்தான் பேசுவாருடி. கேரக்டர் வைஸ் பார்த்தா அவர் ரொம்ப நல்லவர் தான். அவ்வளோதான், இதுக்கு எதுக்கு ஃபீல் பண்ணிகிட்ருக்க? அவர் உண்மையாக உன்னை லவ் பண்ணுறாரு மது. நீயே சொல்லிட்ட அவர் நல்லவருன்னு. அப்புறம் அவரை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஏய், நீ தெரிஞ்சு தான் பேசுறியா? இதெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் அந்தந்த வயசில் வர ஃபீலிங்ஸ் தான். சில பேருக்கு அது பாதியிலே முடிஞ்சிடும், சில பேருக்கு லைஃப் லாங் வரைக்கும் இருக்கும். அவர் ரொம்ப டீசெண்டாக உன்கிட்ட மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம். இப்போ அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரை ஹர்ட் பண்ணது எனக்கும் கஷ்டமாக தாண்டி இருக்குது. ஆனால் அவருக்கு அத்தை பொண்ணு இருக்காங்க. அவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ண போகிறதா அவங்க அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடி சொல்கிற? ஆமாண்டி, அவள் ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வந்தா. நான் அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதே அவளுக்கு பிடிக்கல. ஆரம்பத்திலே சாரியும் என்னையும் வச்சு சந்தேகப்பட்டா. மது, இதெல்லாம் நீ ஏன் என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை? உன்கிட்ட சொன்னால் நீ சும்மா இருப்பியா? உன் பங்குக்கு ஏதாவது பண்ணி வைப்ப. அறிவக்கா கிட்ட சொல்லலான்னு பார்த்தாலும் எப்படி இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லலை. அவள் மிரட்டினப்ப நீ சும்மாவா இருந்த? இல்லடி, அவள் கார்த்திக் சார் முன்னாடியே என்னை மிரட்டினா. சாரே அடிச்சிட்டாரு. அவளுக்கு தேவைதான். சரி மது, இதெல்லாம் போட்டோம். நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். உன்னோட பதில் என்ன இப்போ? எனக்கு தெரியலடி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இதெல்லாம் தப்புன்னு மட்டும் புரியுது. இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்டி. அப்பாவும் அம்மாவும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஏ லூசு, நீ எந்த தப்பும் பண்ண போகிறதில்ல. அவர் ரொம்ப நல்லவராக இருக்கார். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு என்னவோ அப்பாவும் அம்மாவும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாங்கன்னு தோணுது. ஏ லவ்வே இல்லைங்கிறேன், நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்ட. மது, நல்லா யோசித்து தெளிவாக முடிவு பண்ணு. நம்ம லைஃப் நம்ம கையில் தான். உன் மனசுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணு. சரி வா, போய் சாப்பிடலாம். நம்ம இப்போ போகல, அம்மாவே இங்கே வந்துடுவாங்க. அப்புறம் நீயும் நானும் சேர்த்து மாட்டிப்போம். வா போகலாம். சரி நீ போ, நான் வரேன். வா மது. ம்.
அக்கா பவனிக்கா, அக்கா எங்க காக்குற? என்னடி நையன் நையன் கத்தினே வர? வந்து உக்காருக்கா, கொஞ்சம் பேசணும். என்ன சொல்லு? உட்காருக்கா. ஆ இப்பயாச்சும் சொல்லு, என்ன விஷயம்? அக்கா, அந்த அம்மா பையனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தாங்க, நான் சொன்னலக்கா, பாத்தியா இல்லையாக்கா? ஏண்டி மொட்டையா வந்து அந்த அம்மா பையனுக்குன்னா எந்த அம்மா பையனுக்கு? அதான்க்கா அந்த ராஜேஸ்வரி அம்மாக்குதுல, அவங்க பையனுக்குக்கா. ஓ அந்த அம்மாவா? இல்லையடி, இன்னும் எந்த பொண்ணும் செட் ஆகலையே. நானும் தெரிஞ்ச பொண்ணுங்களாம் பார்த்துந்தாங்கிறேன். ஐயோ அக்கா, அந்த அம்மா கூப்பிட்டு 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 என்னை மொக்க போட்டுனுக்குதுக்கா, பொண்ணு பாத்தியாமா பொண்ணு பாத்தியாமா பொண்ணு பாத்தியாமான்னு. ஏண்டி தானா, எனக்கு ஒரு டவுட்டு, அந்த அம்மா தான் இவ்வளோ வசதியாகுதே, ஏன் ஒரு பொண்ணு கூடமா கிடச்சிருக்காது? ஏக்கா கிடைக்கலன்னு தானக்கா நம்மளை பார்க்க சொல்கிறாங்க. வசதி இருந்துனாக்கா புண்ணியம், நல்ல பொண்ணு அமையணும்ல. அவனுக்கு எந்த பொண்ணு பார்த்தாலும் செட் ஆக மாட்டேங்குதாங்க்கா. அதான் நம்ம உயிரை வாங்கி நிற்குது அந்த அம்மா. பொண்ணும் எதுவும் மாட்டி தொலைய மாட்டேங்குது. அதுக்கு நம்ம என்னடி பண்ணுறது? நம்ம தேடி அலைஞ்சுன்னு தான் இருக்கிறோம், எந்த பொண்ணும் செட் ஆகலை. ஆனால் ஒன்று, என் பொண்ணுங்களுக்கு கூட இப்படி தேடி தேடி மாப்பிள்ளை பார்ப்பனான்னு தெரில. ஆனால் ஊரில் இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் போய் கேட்டுனுக்கிறேன்டி. எல்லாம் உன்னால் தான் தானா. நான் என்ன பண்ணேன்? பின்ன உன்கிட்ட அந்த அம்மா சொல்லுச்சு, நீ பார்க்கறத விட்டு என்ன நோண்டினே இருக்கிற, போய் பாரு பாரு பாருன்னு. நானும் எல்லா பொண்ணையும் விசாரித்து பார்த்துட்டேன். இப்போ இருக்கிறதுங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே லவ் வந்துடுது வேற. ஆங்க்கா, நம்ம எதிர் வீட்டில் ஒருத்தி குடியிருந்தா பத்தியா, அந்த ரஞ்சிதாவோ யாரோ, அவங்க பொண்ணு கூட பின்னாடி வீட்டில் அந்த சொட்டை தலையாக இருப்பான் பாரு, அவங்க பையனை கூட்டின்னு ஓடிச்சுக்கா. ஆண்டி, அதை நான் கூட கேள்விப்பட்டேன். ஐயோ நம்மளும் ரெண்டு பொண்ணு வச்சிருக்கோமே, பக்கு பக்குன்னு அடிக்குதுடி. அக்கா நம்ம பசங்கெல்லாம் சின்ன குழந்தைங்கக்கா, அதுங்களுக்குனாக்கா தெரியும். இதோ இப்போ இழுத்துன்னு ஓடிச்சே ரஞ்சிதா அவங்க பொண்ணு, அதுவே 11வது தானா. அக்கா நாட்டு நடப்பே பயமாக இருக்குதுக்கா. உடனே படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி அமுச்சிடணும்னு தோணுதுக்கா எனக்கு கூட. நீனாம்மா நீ பையனை பெற்று வச்சுன்னுக்க, உனக்கு ஒரு கவலையும் இல்லை. அப்படியெல்லாம் சொல்லாதக்கா, அவனும் எந்த பொண்ணுனா இழுத்துன்னு வந்துட்டான்னா அதுவும் எனக்கு கஷ்டம் தானே. நான் எவ்வளோ கனவுலாம் கண்டு வச்சிருக்கேன். சரி அதை விடு, என்னதான் சொல்லுச்சு அந்த அம்மா? அக்கா அதை சொல்ல மறந்துட்டேன் பாரு, அந்த அம்மாவுக்கு நகையே போடலன்னா கூட பரவாயில்லையாங்க்கா. பொண்ணு ஏழை வீட்டு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லையாங்க்கா, ஆனால் நல்ல குணமாக இருக்கணுமா பொண்ணு, நல்ல குடும்பமாக இருக்கணுமா, அது மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு தேவையாம். அப்போனா அவங்களால முடிஞ்சதை போட்டோன்னு சொல்லிச்சு, இப்போ அது கூட வேணான்னு சொல்லுதுக்கா. அக்கா எனக்கு ஒரு ஐடியா தோணுதே, சொல்லவா? என்னடி சொல்லு. அது ஒன்றும் இல்லைக்கா, உங்கள் அக்கா பொண்ணு இருக்குதுல்ல மது, அதுக்கு வேணால் பேசி பார்க்கலாமா? ஏண்டி அவள் இப்போ தான் வேலைக்கு போயின்னு இருக்கா. அக்கா வேலைக்கு போனால் என்னக்கா, பேசி ஆரம்பிக்கலாம். அப்படியே ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ இந்த பேச்சு நடந்துனே தானேக்கா இருக்கும். என்னக்கா உடனே கல்யாணத்தை முடிச்சிட போகிறாங்க? ஆனால் எனக்கு என்னவோ எங்கள் மதுவுக்கு அவன் செட் ஆவான்னு எனக்கு தோணலடி. அதெல்லாம் செட் ஆவாங்கக்கா. வாழ்க்கை வாழறதுல தான் செட் ஆகுதா ஆகலையான்னு தெரியும். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட முடியாதுல்ல. அந்த அம்மாவோ வசதியாக இருக்குது. அவங்க பிள்ளைக்கு கட்டி வச்சா உங்கள் அக்கா பொண்ணு தானே வசதியாக இருக்கும். சரிடி, நான் வேணால் யோசிச்சு முடிவு சொல்கிறேன். எனக்கு எங்கள் அக்கா கிட்ட கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம் இரு. அக்கா பார்க்கலாம்லாம் சொல்லாத. இந்த மாதிரி பணக்கார சம்மந்தம்லாம் அமையாது. உங்கள் அக்கா பொண்ணுன்னா நல்லா தானே இருக்குது, கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஓகே தான் சொல்லுவாங்க. முதல்ல உங்கள் அக்கா கிட்ட பேசி இந்த சம்மந்தத்தை முடிக்க பாருங்க. இந்த காலத்தில் யாருக்கா இந்த மாதிரி பையன்லாம் பணக்கார பையனாக கிடைக்கிறாங்க? அதுவும் வேற இல்லாமல் அந்த அம்மா எதுவுமே போடாமல் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லுது. எப்படியோ அந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ணனா ஒரு 30-40 சவரம் போட வேண்டியதாக இருக்கும். உங்கள் அக்கா கஷ்டம் தானே. அதுக்கு தான்க்கா இந்த யோசனையை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரிடி, நான் வேணா எங்கள் அக்கா கிட்ட பேசி பார்க்குறேன் என்ன சொல்லுதுன்னு. சரிக்கா நான் வரேன். குழந்தைய ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வரணும், போயிட்டு வரேன். ஏ வரும்போது சிந்துவையும் கூட்டின்னு வந்துடுறீ. ஆ சரிக்கா.
இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறான் இவன்? டேய் கார்த்திக், ஹலோ கார்த்திக் சார். ஆ என்னடா? என்னங்க சார் இத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க? மனசே சரியில்லடா. ஏண்டா என்னாச்சு? இன்னைக்கு மது கிட்ட ப்ரப்போஸ் பண்ண, அவ என்னடா சொன்னா? அவ என்னோட லவ்வை ஏற்றுக்கலடா. என்ன சொன்னா? ஏதாவது திட்டினாளா? எதுவுமே சொல்லலடா. உங்கள் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன், நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க நான் யோசிச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாடா. ஏதாவது திட்டியிருந்தா கூட மனசு ஆறிட்டு இருக்கும். ஆனால் இந்த வார்த்தை சொன்னதும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. இங்கே பாரு, ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும், போக போக சரியாயிடும். நீ எவ்வளோ ஆழமாக லவ் பண்ணுறன்றத அவளுக்கு புரிய வை, அதுவே போதும். கண்டிப்பாக உன்னோட லவ் சக்ஸஸ் ஆகும். எனக்கு வேற பயமாக இருக்குடா, பொம்பளை பொண்ணு வேறயா, சீக்கிரமாக கல்யாணம் கல்யாணம் பண்ணிட போகிறாங்களோன்னு பயம். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு மனசில் இடம் பிடிடா. அந்த பொண்ணு மனசில் இடம் பிடிச்சாலே போதும். அந்த பொண்ணு சம்மதிச்ச உடனே உங்கள் அம்மா கிட்ட போய் பேசு. கண்டிப்பாக உங்கள் அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க. உங்கள் அப்பா தான் கொஞ்சம் டவுட்டு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அம்மாவே அப்பா கிட்ட பேசுவாங்க. இவ ஓகே சொல்லணும்லடா. கண்டிப்பாக ஓகே சொல்வாடா. நீ அதை நினச்சலாம் ஃபீல் பண்ணாத. உங்கள் கல்யாணம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். முதல்ல இப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறத விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணணுன்றதை யோசி. எழுந்து வெளியே வா போகலாம். இல்லைடா நீ போ, நான் அப்புறமா வரேன். ஏய் எந்திரிச்சு வா. இது ஏன் நினச்சிட்டு உட்காந்துருக்க போறியா? வாடா. எங்கடா கூப்பிடுற? மேலே போகலாம் வா, மாடியில் போய் கொஞ்ச நேரம் இருக்கலாம், கொஞ்ச நேரம் ஏதாவது மூவி பார்க்கலாம். சரி வா போகலாம்.